ஆண்டு ரசிகரமாக நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன் ஒவ்வொரு நாளும் தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நம்மோடு பேசி நம்மை பலப்படுத்துறாரு அப்படியா தம்முடைய வார்த்தையின் மூலமாய் உங்களோடு கூட அவரிடைய போகிறார் இந்த மூன்று நிமிடம் நான்கு நிமிடங்கள்ல அன்னுடைய வார்த்தை உங்களுக்கு சொல்லி உங்களை விசுவாசத்திலும் தேவனுடைய ஐக்கியத்திலும் பலப்படுத்த இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்கிறோம் கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க ஏசியா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வருஷம் யாக்கோப்பே இஸ்ரவேலே என் வழி கத்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன் அண்டவர் சொல்றாரு சில நேரங்கள்ல சில பாடுகள் உபத்திரவங்கள் சில தோல்விகள் எதிர்பாராத வியாதிகள் நம்ம இருக்கும்போது நம்ம கேட்கறது என்ன தெரியுமா அண்டவரே என் கஷ்டம் உங்களுக்கு தெரியாம போயிடுச்சா என் வேதனை உங்களுக்கு தெரியுதா என் உபத்திரம் உங்களுக்கு தெரியுதா நஷ்டப்பட்டு நிற்கிறேன்னே அது உங்களுக்கு தெரியுதா என் குடும்பத்தில் தினம் தினம் ஒரு போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறேன்னே உங்களுக்கு தெரியுதா என் நியாயங்கள் உங்ககிட்ட வந்து சேர்ந்துச்சா நான் படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியுதானே அங்கலாய்க்கிறோம் வேதனைப்படுகிறோம் புலம்புகிறோம் சோர்ந்து போகிறோம் அண்டவர் சொல்றாரு அப்படிலாம் நினைக்காது சோர்ந்து போகிறவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறதே சோர்ந்து போய் கிடக்கிற நம்மை பலப்படுத்தி எழும்பி கழுவுகளைப் போல சட்டைகள் அழித்து பறக்க வைக்கிற ஒரு தேவன் நம்முடைய மாம்சம் சொல்லும் உன் கஷ்டம் அவருக்கு தெரில உன் வேதனை அவருக்கு தெரில உன் பாடுகள் அவருக்கு தெரில உன் உபத்திரம் அவருக்கு தெரில யோபுடைய மனைவி சொன்னாங்க ஏன் அவளை கஷ்டப்படுற ஏன் அவளை உபத்திரப்படுற தேவனை தூஷித்து ஜீவனை விடு யோக சொன்னாரு தேவனிடத்திலிருந்து நன்மை பெற்றுக்கொண்ட நாம தீமை பெற்றுக்கொள்ள வேண்டாமா கத்து கொடுத்தார் கத்திரித்தார் கத்துடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் வசனத்தை சொல்லுகிறார் தேவரி நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அர்த்தம் இதை தாங்க விசுவாசம் சோர்ந்து போகாதீங்க புலம்பாதீங்க அவர் செய்ய நினைச்சது படாது ஏற்ற வேலையில ஏற்ற நேரத்திலே உங்களுக்கு ஆண்டோர் கொடுத்த வார்த்தைகள் நிறைவேறிய தீர் அவர் செய்ய வல்லவர் செய்து முடிக்கிறவர் அவருடைய பிள்ளைகள் கண்ணீரோடும் உபத்திரவத்தோடும் வியாகுலத்தோடும் பாடுகளோடும் நொறுக்கத்தோடு இருப்பதை அவர் விரும்புறதில்லைங்க அவர் பிள்ளைகள் சந்தோஷமா இருக்குன்னு விரும்புறார் என் பிள்ளைகள் மன மகிழ்ச்சியோடு இருக்குன்னு விரும்புறார் இந்த உலகம் துக்கித்து கலங்கும் ஆனா நீங்களோ சந்தோஷப்பட்டு கிளம்பி அவர் உங்களை அப்படிதான் நடத்த போறார் உங்களுடைய எல்லா காரியங்களும் படைத்தவருக்கு தெரியும் அவருக்கு தெரியாம ஒரு காரியம் கூட வாழ்க்கையில் நடக்காதுங்க ஒரு முடி கூட கீழே விதிர்ந்து போக அவர் விட மாட்டேன் ஒரு சித்தம் ஒப்பு கொடுங்க சோந்து போகாதீங்க அன்றோட மன்னிப்பு கேட்டு ஜவு பண்ணுங்க என் சூழ்நிலை உங்களுக்கு தெரியும்ப்பா ஏற்ற வேலையை என்ன உயர்த்தும் நடத்தும் என் தேவைகளை சந்தியும் ஒப்பு கொடுத்து ஜபம் பண்ணுங்க காரியத்தை கத்த மாற்றுவார் சுவாசிக்கிறீங்களா ஜோ பண்ணலாமா அன்பும் இறக்கம் உள்ள அண்டவரே அக்கோப்பே நியாயம் உங்களிடத்துல வரல சலித்து போனாய் ஒருவேளை அண்டவர் ஏன எங்களை இப்படி சோதிக்கிறாருன்னு சொல்லி சலித்து போய் மனசலித்து போய் உடைந்து போய் இருக்கிற பிள்ளைகளை இந்த வார்த்தை போய் பலப்படுத்தி உற்சாகப்படுத்திட்டு ஏசப்பா இப்படி பிதாவே ஆமே செப்பிக்கிறேன்